குண்டு மாங்கா தோப்புக்குள்ள நண்டு போல வந்தாயே, யாருமில்லா நேரம் பார்த்து
கை புடிச்சாயே கைய புடிச்சா என்ன தப்பு?
என்ன சின்ன பொண்ணு ஆட்டம் பாட்டம்லாம் பலமா இருக்கு, இன்னைக்கு ஏதாவது விசேஷமா?
ஆமா கோய், இனிமே வர்ற அம்புட்டு நாளுமே எனக்கு விசேஷமான நாள் தான் கோய்.
என்ன சின்ன பொண்ணு என்ன சொல்ற?
சாந்தி அக்கா, உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
அடியே சொல்லுங்கடி, எவ்வளவு ஒருத்தி சொல்லுங்க, சொன்னாதானே தெரியும்.
எக்கோய், சின்ன பொண்ணோட நாத்து இருக்கால, அவ நாளைக்கு ஊருக்கு போறாளாம். அதாவது அவங்க மாமியார் வீட்டுக்கு போறாளாம் கோய்.
சின்ன பொண்ணு இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமா சாந்தியா கோய், அதனாலதான் இந்த ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். அவ மட்டும் நாளைக்கு அவ மாமியார் வீட்டுக்கு போயிட்டானா நானே என் கையால பிரியாணி செஞ்சு உங்க எல்லாத்துக்கும் போடுறேன்.
ஆஹா, பிரியாணியா? பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சே. சின்ன பொண்ணு, நாளைக்கு பிரியாணி சாப்பிட எங்க எத்தனை மணிக்கு எப்போ வரணும்னு சொல்லு. எக்கோ எக்கோ, இன்னும் அவ ஊருக்கே போகல, அதுக்குள்ள நீங்க ஏன் இப்படி பறக்குறீங்க? பிரியாணி பேப்பர்ல எழுதுனாவே இவ சாப்பிடுவாளே, இதுல இவளுக்கு பிரியாணி போடுறோம்னு சொன்னா ரொம்ப குஷி ஆயிருவாளே.
ஏக்கோய், நாத்து முதல்ல ஊருக்கு போட்டும்க்கா, அதுக்கப்புறம் நான் கண்டிப்பா உங்களுக்கு பிரியாணி ட்ரீட் வைக்கிறேன்க்கா.
சரி சரி சின்ன பொண்ணு, எவ்வளவு நேரம் தான் இப்படியே நின்னுட்டு பேசிட்டு இருக்கிறது, வாங்க எல்லாரும் ஒரு மரத்துக்கடியில போய் உட்காருவோம். சின்ன பொண்ணு நான் வரும்போது குண்டு மாங்கான்னு பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தீங்கல்ல, அதை கேட்டோன்னே எனக்கு மாங்காய் சாப்பிடணும் போல இருக்கு.
சாந்தி அக்கா, நம்ம முனுசாமி மாமா மாங்காய் தோட்டம் இருக்குல்ல, வாங்க நம்ம அங்க போய் ஒரு ரெண்டு காய் பறிச்சிட்டு வந்துடலாம்.
அடியாத்தி, அவரோட தோட்டத்துல அவர் பத்து நாய் காவல் காக்க வச்சிருக்காரே.
சின்ன பொண்ணு, நீ யாரு எப்படிப்பட்டவ? நீ எல்லாம் நாயை பார்த்து பயப்படலாமா?
அடியே கமலா சும்மா ரெடி, போயிட்டு திருடிட்டு வரலாம்னு சொல்றியா?
ஏக்கோ, அங்க போயிட்டு மாங்காய் பறிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்க்கா. அவரு அவரோட தோட்டத்துக்கு ரொம்ப பெரிய ஒரு வேலியை வேற போட்டு வச்சிருக்காரு. அட, எவ்வளவு பெரிய வேலியா இருந்தா என்ன, நம்ம சின்ன பொண்ணு இருக்கிற உயரத்துக்கு அவனால அசால்ட்டா தாண்ட முடியும்ல.
ஆ ஆ என்னக்கா சொல்றீங்க, அப்படியா?
சின்ன பொண்ணு நீ சும்மா இரு, அவ உன்னை தூண்டி விட்டுட்டு வேடிக்கை பாக்குறா. அடியே உனக்கு சாப்பிடணும் போல இருந்துச்சுன்னா நீ மட்டுமே போயிட்டு வாடி.
ஏக்கோ, ஏன்க்கா கோவப்படுறீங்க? நம்ம போறோம், வேலியை தாண்டி குதிக்கிறோம், நாலு மாங்காய பறிக்கிறோம், திருப்பி வேலியை தாண்டி குதிச்சு வந்துடலாம்.
சாந்தி அக்கா செத்த கோவப்படாதீங்க, பொறுமையா இருங்க.
சின்ன பொண்ணு, நம்ம ஒரு நாள் கூட அங்க போய் மாங்காய் பறிச்சதே இல்ல. இந்த டைம் நம்ம போய் பறிச்சு பார்க்கலாமா? எனக்கும் மாங்காய் சாப்பிடணும் போலதான் இருக்கு. அப்புறம் என்ன எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கீங்க? வாங்க சட்டுப்புட்டுன்னு கிளம்புவோம்.
சின்ன பொண்ணு நான் சொல்றதை கேளு, வேணா அவளை நம்பி எல்லாம் போகாதீங்க.
ஏக்கோய் வாங்கக்கா, ஒரு டைம் போய் என்னதான் பார்க்கலாமே.
எக்கோ அமைதியா இருக்காங்க, அப்ப எக்காக்கு சம்மந்தம் தான்.
நான் எப்படி சம்மதம்னு சொன்னேன்?
சாந்தி அக்கா சம்மதம் இல்லைனாலும் வந்துதான் ஆகணும். வாங்க வாங்க, உங்களை விடுறதா இல்ல பாத்துக்கோங்க.
எடியே என்னை விடு சின்ன பொண்ணு விடு.
அடையக்கோய் அமைதியா வாங்கக்கா.
எடியே சின்ன பொண்ணு கீழே இறக்கி விடு, நானும் உங்க கூட சேர்ந்தே வரேன்.
அப்படி வாங்க வலிக்கு.
சும்மா வாயால சொன்னாலும் இந்த அக்கா கேட்கவே மாட்டாங்க. சின்ன பொண்ணு தான் கரெக்டான ஆளு இவங்களுக்கு.
சின்ன பொண்ணு பார்த்தல, நான் சொன்ன மாதிரி எவ்வளவு பெரிய வேலி போட்டு வச்சிருக்காங்க.
ஆமா சாந்தி அக்கா, நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சேன், ஆனா இவ்ளோ பெருசா போட்டு வச்சிருக்காங்களே.
சின்ன பொண்ணு, நம்ம முன் வச்ச காலை என்னைக்கு பின் வைக்க கூடாது. இன்னைக்கு அந்த வேலையா இல்ல நம்பலாம் பாத்துருவோம். அவ சொல்றது சரிதான் சின்ன பொண்ணு, நம்ம ஒரு முறை முயற்சி செஞ்சு பார்க்கலாம்.
சரி சரி, வேலியை தாண்டி அந்த சைடு போயிட்டு நீங்க என்னமோ ஒண்ணு பண்ணுங்க, நான் இங்கே நிக்கிறேன். ஏன்னா யாரா வந்தா சிக்னல் கொடுக்கணும்ல.
அதெல்லாம் சரிக்கா, சிக்னல் எப்படி கொடுப்பீங்க?
கூ கு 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 கு. ஓ, மடக்கி சிக்னலா தட்டிடுவோம் தட்டிடுவோம்.
எல்லாரும் சேர்ந்து இந்த வேலையை எப்படி தாண்ட போறீங்க?
சின்ன பொண்ணு, உனக்கு தான் விதவிதமா ஐடியா தோணும்ல, ஏதாவது சொல்லு.
எக்கோ நானும் அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஏக்கோ என்ன பண்றீங்க? ஏக்கோ என்னை கீழ விடுங்க, எனக்கு பயமா இருக்கு.
அட இருடி, என் ஐடியாவே இதான். நான் ஒரு ஒருத்தரா எல்லாத்தையும் அந்த வேலி பக்கம் தூக்கி போட்டுறேன். அந்த பக்கம் எல்லாரும் போயிட்டு சேஃபா லேண்ட் ஆயிருங்க.
அதுக்கு நான் தான் ஃபர்ஸ்ட் கிடைச்சனா? எப்ப கருப்புசாமி நீ தான்ப்பா துணையா இருக்கணும்.
எக்கோய் அடுத்து நீங்க தான். இப்படியே வாயை பொளந்துட்டு நின்னுட்டு இருந்தா எப்படி?
ஐயோ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, எனக்கு பயமா இருக்கு சின்ன பொண்ணு.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுக்கா. ஓசியில மாங்காத்தீங்கன்னா சும்மாவா? சொய்.
எம்மாடியோ என் குறுக்கெலும்பு.
கமலாக்கா அடுத்து நீங்க தான் ரெடியா?
சின்ன பொண்ணு, நான் என்னமோ நினைச்சேன், ஆனா இப்படி தூக்கி போடுற மாதிரி இருந்தா நான் வரலமா.
அடக்கா சும்மா வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, என்னை மட்டும் பொறுமையா தூக்கி போடு சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு, என்ன மட்டும் ரொம்ப ஒசரமா நீ தூக்கி போட்டுட்டே.
எக்கோய் நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் வந்துட்டே இருக்கேன்.
சின்ன பொண்ணு எல்லாம் சரி, நீ இந்த வேலையை விட்டு அந்த சைடு எப்படி போக போற? உன்னை யார் தூக்கி போடுவா?
ஏக்கா நான் எல்லாத்துக்கும் ஒரு ஐடியா யோசிச்சு வச்சிருக்கேன். நாங்க அந்த பக்கம் போயிட்டு மாங்காய் எல்லாமே பறிக்கிறோம். நீங்க யாரா வந்தா மறக்காம சிக்னல் மட்டும் கொடுங்கக்கா.
சரி சரி சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு கையில என்ன கம்பு எல்லாம் வச்சிருக்க?
இருங்கக்கா ஒரு நிமிஷம், நான் செய்யறத வேடிக்கை மட்டும் பாருங்க.
எனக்கு நீ செய்யறத பார்க்கும்போது தான் ரொம்ப பயமா இருக்கு சின்ன பொண்ணு.
எக்கோய் நீங்க அமைதியா வேடிக்கை மட்டும் பாருங்க. ம்
சின்ன பொண்ணு பாத்து.
சின்ன பொண்ணு, எக்கா உங்களுக்கு ஒண்ணும் அடிபடலையே?
இல்ல இல்ல எனக்கு எதுவும் ஆகல, நான் கரெக்டா லேண்ட் ஆயிட்டேன். நீங்க எல்லாரும் கரெக்டா வந்துட்டீங்களா? எங்க ஒருத்தி மட்டும் குறையறா, கமலாவை மட்டும் காணோம்.
சின்ன பொண்ணு அப்படியே மேல பாரு, நீ தூக்கி போட்டதுல நான் மரத்து மேலேயே வந்து விழுந்துட்டேன்.
ஐயோ எக்கா மரத்து மேல என்னக்கா பண்றீங்க? கீழே வாங்க.
ஆமா, மரத்து மேல ஏறி உட்காந்துக்கணும்னு எனக்கு என்ன ஆசையா? ஃபர்ஸ்ட் கீழ இறக்கி விடு. சின்ன பொண்ணு, இனிமே என்ன எங்கேயா தூக்கி போடுற வேலையே வச்சுக்காத, பொசுக்கு பொசுக்குன்னு தூக்கி தூக்கி போட்டுற.
சரிக்கா சரிக்கா கோவப்படாதீங்க.
என்ன அம்பிட்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து என்னை பார்த்தா எப்படி தெரியுது? அட வாங்கக்கா, நமக்குள்ள எதுக்கு, நம்ம வந்த வேலைய பாப்போம். எக்கோ கொத்து கொத்தா மாங்கா இருக்குக்கா, சீக்கிரம் வாங்க, பறிச்சுட்டு இங்க இருந்து கிளம்புவோம்.
மாங்காய் எல்லாம் ரொம்ப உயரத்துல இருக்கே, நம்ம எப்படி பறிக்க போறோம்?
சின்ன பொண்ணு என்னடி பண்ற? சின்ன பொண்ணு இப்ப என்னை நீ கீழே இறக்கி விட போறியா இல்லையா?
ஏக்கோய் நீங்க தானே மாங்காய் பறிக்க ஐடியா கொடுத்தீங்க, நான் அப்படியே தூக்கி பிடிச்சிட்டு இருக்கேன். அப்படியே கிளையில இருக்கிற அம்புட்டு மாங்காயும் பறிச்சிருங்கக்கா.
அடி பாவி, உங்களை நம்பி வந்ததுக்கு. சரி அப்படியே பறிச்சு போடுறேன். கீழே ரெண்டு பேரும் ஏறிட்டு இருக்காளுங்களே, அவளை பிடிக்க சொல்லு.
நீங்க போடுங்கக்கா, அதெல்லாம் அவளுங்க பார்த்து பாருங்க.
எல்லாத்தையும் கரெக்டா புடிங்கடி. எக்கோ எங்கிட்ட ஒரு ரெண்டு மாங்கா இருக்கு பாருங்க, அதையும் பறிச்சு போடுங்க. சின்ன பொண்ணு பறிச்ச வரைக்கும் போதும், இறக்கி விடு, நம்ம கிளம்பலாம், இடத்த விட்டு காலி பண்ணணும். எக்கோய் வாங்க, நம்ம இங்க இருந்து கிளம்பிடலாம்.
இவளுங்க உள்ள போயிட்டு அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுது, என்ன பண்றாங்க வேற தெரியலையே. ஆஹா, யாரோ வர்ற மாதிரி இருக்கே. ஆத்தாடி, இவன் நம்ம ஊரு பையனாச்சே.
என்ன சாந்தி அக்கா இங்க நின்னுட்டு இருக்கீங்க?
ஐயோ, இவங்கிட்ட இப்ப நான் என்னத்த சொல்லி சமாளிக்கிறது? தம்பி, மாந்தோப்பு அப்படியே சுத்தி பார்த்துட்டு அப்படியே சும்மா காத்து வாங்கலாம் நின்றுட்டு இருக்கேன்.
எக்கோய் பாத்து, முனிச்சாமி என்ன இந்த தோப்போட காவலுக்கு நிறைய நாய் வச்சிருக்காரு.
என்ன உள்ள நாய் இருக்கா? ஐயோ, இது தெரியாம இவளுங்க மாங்காய் பறிக்க உள்ள போயிருக்காங்களே.
எக்கோய் என்ன ஆச்சு?
ஒண்ணும் இல்ல தம்பி.
சரி கோய், நீங்க பார்த்து ஊருக்கு போய் சேருங்க.
இவன் என்ன இப்படி சொல்லிட்டு போறான்? உள்ள நிஜமாலுமே நாய் இருக்கோ? பேசாம நம்ம இவளுங்களுக்கு சிக்னல் கொடுத்துடலாம்.
எக்கோய், மடக்கி தட்டு சிக்னல் வந்துருச்சு. மாட்டினா நம்மள மடக்கி தட்டிடுவாங்க. ஓடுங்க ஓடுங்க.
அடியே, எல்லாரும் கொஞ்ச நேரம் ஆடாம அசையாம அப்படியே இருங்க.
சின்ன பொண்ணு, மடக்கி தட்டு சிக்னல் வந்துருச்சு. நம்ம இப்ப எல்லாரும் ஓடிதான் ஆகணும். ஏன் இப்படியே வாயை பொளந்துட்டு நின்னுட்டு இருக்க?
கொஞ்சம் அப்படியே பொறுமையா எல்லாரும் பின்னாடி திரும்பி பாருங்களேன்.
எம்மாடியோ, நம்மள சுத்தி என்ன இத்தனை நாய் இருக்கு?
உள்ள நாய் இருக்குன்னு தெரியாம நம்ம இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, இப்ப என்ன பண்றது?
எனக்கு இந்த நாயை பார்க்கும் போதெல்லாம் என் ஈரக்குலை எல்லாம் நடுங்குதே. சின்ன பொண்ணு, நீ இப்படியே வாயை பொளந்து நின்னுட்டு இருந்தா எப்படி? சீக்கிரமா ஏதாவது பண்ணு.
இதை விட்டா வேற வழியே இல்ல. எல்லாரும் ரெடியா இருங்க. எல்லாரும் நான் சொல்றது இப்ப கவனமா கேளுங்க. நானு ஒன்னு ரெண்டு மூணுன்னு சொல்லுவேன். மூணுன்னு சொல்லி முடிக்கும் போது நம்ம எல்லாரும் ஒரேடியா ஒன்னா ஓடிடலாம்.
சின்ன பொண்ணு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
யாரும் பயப்படாதீங்க, நான் இருக்கேன்ல, வாங்க. எல்லாரும் தயாரா இருங்க. ஒன்னு ரெண்டு மூணு, ஓடுங்க.
சின்ன பொண்ணு, நீயும் வேகமா ஓடி வா.
நான் உங்களுக்கு பின்னாடி வரேன், நீங்க சீக்கிரமா போயிட்டே இருங்க.
எடியே, என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க? தோட்டத்துக்குள்ள நாய் இருக்கான், சீக்கிரமா தாண்டுங்கடி, தாண்டுங்க.
ஏக்கா ஏக்கா தோட்டத்துக்குள்ள ஆமாக்கா நான் இருக்குக்கா. நாங்க எல்லாரும் இப்பதாக்கா தலை தெறிக்க ஓடி வந்திருக்கோம்.
சின்ன பொண்ணு, எங்க எல்லாத்தையும் சீக்கிரமா நீ முன்ன தூக்கி போட்ட மாதிரியே தூக்கி போடு சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு பாத்து. சின்ன பொண்ணு, நீயும் வந்துரு சின்ன பொண்ணு.
எல்லாரும் இங்க இருந்து கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. சாந்தி அக்கா, அந்த கம்பை கொஞ்சம் தூக்கி போடுங்க.
சின்ன பொண்ணு இந்தா புடிச்சுக்கோ.
எல்லாரும் ஒரு ஓரமா தள்ளி நில்லுங்க. ஒரு மாங்காய்க்கு ஆசைப்பட்ட அம்புட்டும் போச்சே.
சின்ன பொண்ணு என்னாச்சு?
எல்லாரும் இப்படி சுத்தி நின்னு வேடிக்கை பார்த்தா எப்படி? ஆளாளுக்கு ஒரு பக்கம் தூக்குங்க. அப்படியே என்ன தூக்கிட்டு போங்க. வாங்க, சீக்கிரமா இந்த இடத்த விட்டு போயிடலாம்.
கமலா, எல்லாமே உன்னாலதான். நீ தானே இவங்கள மாங்காய் பறிக்க கூட்டிட்டு போன.
எக்கோ, எனக்கு மட்டும் தெரியுமா உள்ள இவ்ளோ நாய் இருக்குன்னு? நான் நாய்கிட்ட மாட்டி இருந்தோம், நம்ம சோலி முடிஞ்சது. சின்ன பொண்ணு இருந்ததுனால நம்ம எல்லாரும் தப்பிச்சிட்டோம்.
சின்ன பொண்ணு, இனிமே கமலா பேச்சையெல்லாம் எதுவும் நம்பாத.
ஆமா கோய், நானும் ஒரு செகண்டு மாங்காய்க்கு ஆசைப்பட்டு தப்பு பண்ணிட்டேன். இனிமே அந்த மாந்தோப்பு பக்கம் நான் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன்.
சரி சரி, நடந்ததெல்லாம் மறந்துருங்க. வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம்.
சரிக்கா.
சரிக்கா.